உறவுகளுக்கு வணக்கம். உங்க நண்பன் டாக்டர் ஏஜிஎஸ் கோல்டுஜி. இந்த பதிவு எதுக்குன்னா நம்ம தாய்க்கு ஒரு பதிவு. நண்பர்களே, எப்படியும் எனக்கு லைக் பண்ண போறதில்ல, சப்ஸ்கிரைப் பண்ண போறதில்ல, பரவாயில்ல. நான் சொல்ற விஷயத்த காது கொடுத்து கேட்டா போதும், சந்தோஷம், மகிழ்ச்சி. நம்ம தாய் நம்ம வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு துன்பப்படுகிறாங்க. நம்ம தாயார்களுக்கு நல்ல மனசு, பிள்ளைங்க நான் சாப்பிடலாலும் பிள்ளைங்க சாப்பிடணும்னு நினைத்து பிள்ளைங்களை அக்கறையாகவும் அன்பாகவும் பாசமாகவும் பார்த்துக்கினாங்க. ஆனா நம்ம படிச்சு வேலைக்கு போய் ஒரு சம்பளத்தை முதல் மாதம் சம்பளத்தை வாங்கிட்டு வந்து தாயார்கிட்ட கொடுக்குறோம், அப்பாட்ட கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க. ஆனா இப்படி இருந்து இதே போல பழகினோம் நம்ம நம்ம தாயாரை நம்ம தனியா இருக்க கூடாதுன்னு நம்மளுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனா ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே நம்ம வ- தாயாருக்கு ச- சம்பளத்தை வாங்கிட்டு வந்து தாயார் கையில கொடுத்திருந்த நம்ம உடனே புதுசா மனைவி கையில கொடுக்க ஆரம்பிச்சோம். தப்பு இல்லை, கொடுக்கலாம். விருப்பம் உள்ளவர்கள் எப்படி வேணா செய்யலாம். ஆனா நம்ம தாயாருக்குன்னு ஏதோ நம்மளால முடிஞ்ச உதவியை ஒய்ஃபு கையில கொடுத்தோ இல்ல நம்மளே மறைவா கொடுத்தோ தாயாருக்கு ஏதோ ஒரு செலவுக்கு, ஆசைப்பட்டதை சாப்பிட்றதுக்கு, விருப்பப்பட்டதை வாங்குறதுக்கு, மாத்திரை மருந்து வாங்குறதுக்கு, எதுக்குன்னா அந்த தாயாருக்கு நம்ம மாசமான ஏன்னா கொடுக்கணும்ல. ஏன்னா நம்மள அக்கறையா ஊட்டி வளர்த்த தாயி நம்ம வீட்டுக்கு வெளியே உட்கார வச்சு சம்பளம் கூட எதுவுமே உதவி பண்ண முடியாம ஒரு நிலைமை இருக்குதுல்ல. அதனாலதான் சொல்றேன், நம்ம தாய் நம்மளுக்கு எந்த நிலைமையிலையும் நம்ம தாய் நம்மள நம்ம கண்ணில் க தண்ணியை வரக்கூடாதுன்னு நினைத்த தாய் அவங்கள கண்ணீர்ல மிதங்க விடலாமா? அதனால தயவு கூர்ந்து நண்பர்களே, தாயை நம்ம எப்பயுமே தெய்வமா பார்க்கணும், மனைவியை தாயா பார்க்கணும். இதுதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.